மீட்டு புகாரில் திருட்டு பயலே திரைப்பட இயக்குனர் சுசி கணேசன் புதிதாக சிக்கியுள்ளார். அவர் மீது கவிஞர் லீனா மணிமேகலை புகார் தெரிவித்துள்ளது பற்றி நம்முடைய செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். லாவண்யா, இயக்குனர் சுசி கணேசன் மீது லீனா மணிமேகலை தெரிவித்த புகாரும் அதற்கு இயக்குனர் சுசி கணேசன் அளித்த மறுப்பும் பற்றி விரிவான தகவல்களை சொல்லுங்க.
இயக்குனர் சுசி கணேசன் மீது லீனா மணிமேகலை தற்பொழுது ஒரு புகாரினை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தில் தான் தொலைக்காட்சி தொகுப்பாளராக இருக்கும் பொழுது இயக்குனர் சுசி கணேசனால் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக அவர் அந்த குற்றச்சாட்டில் வந்து பதிவிட்டிருந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதமே இது தொடர்பான ஒரு பதிவினை அவர் தன்னுடைய Facebook பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது அது அந்த இயக்குனர் யார் என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் இல்லாமல் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு பிரபல இயக்குனரால் தான் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தற்பொழுது மீட்டும் இந்த இயக்கம் என்பது வந்து மிகுந்த பிரபலமாகவும் தீவிரமாகவும் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய சூழலில் அவர் தற்பொழுது அதற்கான அந்த ஒரு விஷயத்தை தான் யாரால் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டேன் என்பதை வெட்ட வெளிச்சமாக அவர் கடந்த பதினான்காம் தேதி வந்து அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் சுசி கணேசன் லீனா மணிமேகலை தெரிவித்திருக்கக்கூடிய புகாரில் உண்மைத்தன்மை இல்லை என்றும் இதற்கு எதிராக தன்னிடம் பல ஆதாரங்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் உதவி இயக்குநராகவும் கவிஞராகவும் தான் வளர வேண்டும் என்பதற்காக லீனா மணிமேகலை தன்னை தன்னை தொடர்பு கொண்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே அவர் தன்னுடன் வந்து பேசியிருக்கிறார். ஆனால் என்னுடைய பெயரை களங்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு குற்றச்சாட்டினை லீலா லீனா மணிமேகலை முன்வைக்கிறார் என்ற ஒரு கருத்தை வந்து சுசி கணேசன் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சில சில நிமிடங்களுக்கு முன் முன்பாக லீனா மணிமேகலை ஒரு பதிவினை வந்து பதிவிட்டிருக்கிறார். அதில் சுசி கணேசனின் மறுப்பு அவரை காட்டிக் கொடுக்கிறது. என் சொந்த வாழ்க்கை என் மனதிற்கு உகந்த மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை, அதன் வெற்றி தோல்வியை அவர் எப்படி தீர்மானிக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கவிஞராக என்னிடம் என்ன என்னிடம் என்ன என்று என் படைப்புகளும் இலக்கிய வாசக உலகம் சொல்லும். சினிமாவில் அவர் எடுத்த படங்களை விட மிக நல்ல படங்களை எடுத்திருக்கிறேன். என் படங்களில் பொறுக்கிகள் ஹீரோக்கள் அல்ல, மனசாட்சியை விற்பவர்களிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் அவர் முன்வைத்திருக்கிறார். சுசி கணேசனை சந்திக்கும் போது நான் கவிஞர் இயக்குனர் வாய்ப்பு கேட்கும் தேவையில் நான் இல்லை என்றும் அவரை பற்றிய பதிவு போட்ட பிறகு நிறைய பத்திரிகையாளர்களும் பெண்களும் அவரை குறித்து இன்னும் அதிபயங்கர தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்கள் அனுபவங்களை பகிர் பகிரங்கப்படுத்தும் தைரியம் வாய்க்கட்டும் என்ற ஒரு விஷயத்தை லீனா மணிமேகலை பதிவிட்டிருக்கிறார். சுசி கணேசனுடைய மறுப்பு என்பது முற்றிலும் பொய்யாக இருப்பதாகவும் அந்த மறுப்பே அவரை குற்றவாளி என்று அடையாளம் காட்டக்கூடிய ஒரு மறுப்பாக இருப்பதாக லீனா மணிமேகலை தெரிவித்திருக்கிறார். மோகன்.